என் வீட்டம்மாளுக்கு எப்படின்னா யார்ட்டையாவது கடலை போடணும். எங்கள் வீட்டுக்கு ஒரு எலக்ட்ரிஷியன் வந்திருந்தாரு.
அப்படின்ற மாதிரி.
என்ன பண்ண எதுங்க எங்கள் மாமா எங்கள் மாமாவை நான் Love பண்ணுறேன். புதுக்கோட்டையில் இருக்கச்சிலே ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அங்கே உள்ள வாத்தியார் இல்லை நான் சொல்கிறேன் சும்மா கடலை போடுவான். அப்போ நான் உடனே போனாலாம் பிடிங்கி உடைச்சுடும்.
இது வேண்டாம்.
அதுக்கு இங்கே தூத்துக்குடிக்கு வந்த போகிற மாதிரி இங்கே வந்த பிறகும் அதே கதை தான். ஒரு சாயல்குடி டீச்சர் டீச்சர்னு சொல்லி ஒரே எப்பவும் பார்த்தாலும் ஃபோன் எங்கேஜ் தான், நைட்டும் பகலும் எங்கேஜ். அப்போ ஒரு நாள் போனை வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறா. ஒரு மணிக்கெல்லாம் அந்த போன் எனக்கு வரலன்னா இந்த மாதம் எனக்கு சம்பளம் வராது. போனை கொண்டுட்டு ஓடுதேன். கரெக்டாக அந்த டீச்சர் ஃபோன் பண்ணிட்டாங்க, சாயல்குடி டீச்சர் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ நான் உடனே போன் எடுத்து காதில் வச்சா ஒரு ஆம்பளை குரல். உடனே என்ன சாப்பிட்டியா அப்படி இப்படின்னு ஆம்பளை பேசு. ஹலோ, நான் அவங்க வீட்டை வீட்டை நீ யாருடா, நீ என்னடா என்னடா விஷயம் உனக்கு அப்படின்னு கேட்கேன். உடனே போனை டக்குன்னு கட் பண்ணிட்டான். ஸ்கூலுக்கு போகிறேன். ஸ்கூலுக்கு போனோன்னே கொண்டாங்க கொண்டாங்க போன கொண்டாங்க அப்படின்னு அந்த சாயல்குடி டீச்சர் பேசுனாங்க அப்படின்னு கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுதான். சரி வீட்டுக்கு வா சாயந்தரம், அது யார் சாயல்குடி டீச்சர்னு பார்த்துருன்னு சொல்லிட்டு நான் டூ காரில் போய் பார்த்து அது அந்த பையன் தூத்துக்குடிக்கார பையன் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். அம்மாக்காரி வந்து பாப்பாவை அடிக்கா,
எங்கிட்ட எங்க அப்பா கூப்பிட்டேன்.
ம்.
அம்மாக்காரி வந்து பாப்பாவை அடிக்கான், பிரகன் வந்து என்ன அடிக்கான். நான் பாப்பாவை அடிக்க விடாம தடுக்கேன்.
ம்.
அப்போ ஓடி ஓடி வந்து என்னை வயிற்று வயிற்றுல மிதிக்கிறான். அப்போ நான் என்ன பண்ணுறேன், பிள்ளையை தான் அடிக்க விடாம இது அப்படியே நிக்கி.
பிரச்சனை பெருசாயிருது. அதான் அந்த ஒரு பெரிய சண்டை.
ரூம்ல
ஒரு ரூம்ல அடைச்சிட்டாங்க. அந்த ரூம்ல வந்து எங்க அண்ணன் அந்த இந்த புல்லட்டுக்குள்ள அந்த சைலன்சரை தூக்கி அந்த கதவை உடைக்கிறான்.
சைலன்சரில் அந்த முன்னால் போருக்கு இருக்குல்லம்மா, போருக்குல ஒரு வெள்ளையாக ஒரு ராடு, இரும்பு ராடு.
ஆமா.
ஆ அது சஸ்பென்சர் வேலை பார்த்துட்டு அந்த ராடு ஒன்று ரிட்டர்ன் கொண்டு வருவாங்க.
ஸோ அதை வச்சுலாம் உடைக்கிறான் அந்த கதவை, அதை உடைக்கிறான்.
ரூம நீங்க இருந்த ரூம. அதுல இருந்து எப்படி வெளில வந்தீங்க அப்போ?
ஸோ அது கொஞ்சம் ரொம்ப சண்டை. அது என்ன இல்லை, அதுக்கு லைட் லைட்டா மறந்துட்டு, பட் வந்து அது பெரிய பெரிய சண்டை நடந்துச்சு. அதை உடைச்சிட்டு இருந்தான். என் ஃபோன் அங்க இருந்துச்சு, அதில் பாஸ்வேர்டெல்லாம் மாத்திட்டாங்க. ஸோ என்ன நினைச்சேன், வெளியே போனா நமக்கு அந்த ஃபோன் டேமேஜ் ஆயிருமென்ட்டு நான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ எங்க அப்பா ரொம்ப டார்ச்சர் பண்றதை பார்த்தோன்னே, என்ன பிள்ளைங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ற அப்படின்ட்டு அப்பா கோவப்பட்டாங்க. கோவப்பட்டு அடிக்கிற மாதிரி போனாங்களா. உடனே எங்க அண்ணன் கதவை பூட்டிட்டாங்க. என் ரூம்குள்ள இருந்து கதவை பூட்டிட்டாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் இதெல்லாம் பிச்சு போடும்போது உடனே அப்பா இப்ப எனக்கு கஷ்டமா இருப்பா, வாப்பா போவோம் பாப்பா புட்ட போ, ரொம்ப அப்படியே அப்படியே சிவரை எப்பப்போ வாப்பா அப்படி அடிக்கிட்டே எங்க அப்பா கூப்பிட்டேன்.
ஏன்னா அம்மாக்காரி வந்து பாப்பாவை அடிக்கா, அம்மாக்காரி வந்து பாப்பாவை அடிக்கான், பிரகன் வந்து என்ன அடிக்கான்.
ம்.
நான் பாப்பாவை அடிக்க விடாம தடுக்கேன்.
ம்.
அப்போ ஓடி ஓடி வந்து என்னை வயிற்று வயிற்றுல மிதிக்கிறான். அப்போ நான் என்ன பண்ணுறேன், பிள்ளையை தான் அடிக்க விடாம இது அப்படியே நிக்கி.
பிரச்சனை பெருசாயிருது.
ம்.
நம்ம நம்ம சொந்த நம்ம உறவுகளையும் நம்ம போட்டு அடிச்சுட்டே இருக்கோம். நான் ஒண்ணு சரி இப்ப கொஞ்சம் நான் என்ன நினைச்சேன்னா, ஒன் டே நைட்டு தனியா தங்கினாலே அம்மா மனசு மாறிடுவாங்க, ஐயோ பிள்ளை நைட்லாம் போய் எங்க இருக்கோம் அப்படிங்கிற தாட் எனக்கு முத நாள் இருந்துச்சு. அம்மா பாசமா இருப்பாங்கன்ட்டு. அப்படி நம்ம போய் இருந்தோம்னா அங்க இருந்து போடுறாங்க ஸ்டோரி. அன்று முதல் இன்று வரை மாமான்ட்டு அடுத்த நாள் காலையில ஸ்டோரி போடுறாங்க. எங்க அப்பாவுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் சர்வீஸ் கொடுத்திருந்தோம். அதை மட்டும் வாங்கிட்டு நாங்க வந்து புளியம்பட்டி போயிட்டு திரும்ப வந்து சர்வீஸ் போனுக்கு வாங்க வந்தோம். தாளம் நகருக்கு திரும்ப வந்துட்டு அங்க புளியம்பட்டியில தான் தங்கணும்.
எங்க போனீங்க அந்த நைட்டு?
அங்க
புளியம்பட்டினா எங்க அது? யார் வீடு?
அது ஒரு கோயில்.
அது கோயில், ஆ சென்ட் ஆண்டனிஸ் கோயில் அது.
கோயில்ல போய் தங்குனீங்க. ஓ, கோயில்ல தான் தூங்குனீங்க அன்னைக்கு நைட்
ஆ ஆ
எங்கள் வீட்டுக்கு ஒரு எலக்ட்ரிஷியன் வந்திருந்தாரு.
அப்படின்ற மாதிரி.
ம்
அந்த எலக்ட்ரிஷியன் பாப்பா நல்லா பேசச்சுல, நீ எப்பவும் கல்யாணம் முடிப்ப என்ன பாப்பான்னு. நான் காலேஜ் முடிச்ச பிறகு தான் கல்யாணம் முடிப்பேன், இப்போதைக்கு யாரையும் லவ் பண்ண அப்படின்னு தான் சும்மா பண்ண சொல்லி பாப்பால. அவர்கிட்ட ஏ வாழு என்ன அதுக்குள்ளே எங்கேஜ் ஆகிட்டு நீ யாரையும் லவ் பண்ணியா, நீ நீ லவ் பண்ணுற அந்த பையல அப்படின்னு அவர் கேட்டதுக்கு உடனே அப்படி கேட்டு அப்படி கிடக்கு மெசேஜ் கிடக்கு. உடனே பா என் வீட்டுக்காரி எடுத்து போனை பார்க்குறா. உடனே கடற்கடன்னு அவருக்கு அவருக்கும் அடிக்கான் மெசேஜ் அடிக்கும். அப்பவுமே நான் பார்க்கேன், ஏன் அந்த அதுக்கு ரிப்ளை பண்ணுறா.
ஏன்னா எனக்கு ரிப்ளை பண்ண மனசே இல்லை யாருக்குமே.
என்ன பண்ண, எதுங்க எங்கள் மாமா எங்கள் மாமாவை நான் Love பண்ணுறேன் எனக்கு அப்படி உடனே ஏ நேற்று வரைக்கும் யாரையும் Love பண்ணலை அப்படின்னு சொன்னால் இப்போ என்ன புதுசாக மாமாங்க அப்படின்னு கேட்கச்சுல நான் எங்கே சொன்னேன் அப்படின்னு இவளே என் வீட்டம்மாவே என் பாப்பா மாதிரியே பேசியிருந்தா. எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படி பேசுகிறா.
ம்.
இதே மாதிரி தான் என்னையும் பண்ணியிருக்கா. இவளுக்கு என் வீட்டம்மாளுக்கு எப்படின்னா யார்ட்டையாவது கடலை போடணும்.
கடலை போடணும்.
ஆ கடலை சின்ன வயசில் இந்த நான் முதல் புதுக்கோட்டையில் இருக்கச்சிலே ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அங்கே உள்ள வாத்தியார் இல்லை நான் சொல்கிறேன் சும்மா கடலை போடுவான். அப்போ நான் உடனே போனாலாம் பிடிங்கி உடைச்சுவேன்.
இது வேண்டாம்.
அந்த திரும்ப என்னன்னு சொல்லி நான் பாட்டு ஆ அந்த போய் ஓன்ட்ட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இவ பிரிஞ்சே இருக்கல பிரிஞ்சே இருக்கலன்னு சொல்லிட்டு இருக்கால.
இவ்வளோ பிரச்சனையே ஃபேஸ் பண்ண.
அந்த நான் பாட்டு என் ஒர்க் ஷாப்பை பார்க்க இங்கே வந்துட்டேன். நான் இப்போ லாரி ஒர்க் ஷாப் வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு அப்போ வாரத்துக்கு ஒரு நேரம் தான் போவேன். அதுக்கு இங்கே தூத்துக்குடிக்கு வந்த பிறகு மாதிரி இங்கே வந்த பிறகும் அதே கதை தான். ஒரு சாயல்குடி டீச்சர் டீச்சர்னு சொல்லி ஒரே எப்பவும் பார்த்தாலும் ஃபோன் எங்கேஜ் தான், நைட்டும் பகலும் எங்கேஜ். டீச்சர்கிட்ட உனக்கு என்ன ஃபோனு அப்படின்னு சொல்லி நான் சத்தம் போடுவேன். அப்போ ஒரு நாள் ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறா. இப்போ என்னடா ஃபோனை வச்சுட்டு போயிட்டா அப்படின்ட்டு ஒரு மணிக்கெல்லாம் அந்த ஃபோன் எனக்கு வரலன்னா இந்த மாதம் எனக்கு சம்பளம் வராது, நான் அதுலேருந்து ஏதோ ஒரு கணக்கு அனுப்பணும் அப்படிங்கிறா. அந்த நான் கொங்கரங்குறிச்சியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா, ஃபோனை கொண்டுட்டு ஓடுதேன். நம்ம முன்னாடி சம்பளம் வராதுன்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்க ஒன்னே கால் ஆகிட்டு நான் போகல. கரெக்டாக அந்த டீச்சர் ஃபோன் பண்ணிட்டாங்க. சாயல்குடி டீச்சர் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ நான் உடனே ஃபோன் எடுத்து காதில் வச்சா ஒரு ஆம்பளை குரல்.
ம்.
உடனே என்ன சாப்பிட்டியா அப்படி இப்படின்னு ஆம்பளை பேசுது. நான் ஒன்றும் பதில் பேசலை, என் குரல் தெரியுமேன்ட்டு. அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்துட்டு அப்படியா ஹலோ நான் அவங்க வீட்டை வீட்டை நீ யாருடா நீ என்னடா என்னடா விஷயம் உனக்கு அப்படின்னு கேட்கேன். உடனே போனை டக்குன்னு கட் பண்ணிட்டான். கட் பண்ண உடனே நான் அந்த போனை கொண்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறேன். ஸ்கூலுக்கு போனோடனே கொண்டாங்க கொண்டாங்க போனை கொண்டாங்க அப்படின்னு அந்த சாயல்குடி டீச்சர் பேசினாங்க அப்படின்னு கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுதான். ஆடி நிற்க முடியல அவளால்.
ம்.
சாயல்குடி டீச்சர் பேசுனாங்கன்னு சொன்ன உடனே நிற்க முடியல. அந்தால சரி வீட்டுக்கு வா சாயந்தரம், அது யார் சாயல்குடி டீச்சர்னு பார்த்துருன்னு சொல்லிட்டு நான் ட்ரூ காரில் போய் பார்த்து அது அந்த பையன் தூத்துக்குடிக்கார பையன் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த இந்த பழக்கம் எப்படி மாறுதுன்னா பொண்ணை காட்டி காட்டி பேச ஆரம்பிச்சிட்டான்.
ம். ஓ
இப்போ இப்போ நல்ல ஒரு பையன் வாலிய பையன் பேசுகிறான்னா உடனே அடுத்த உனக்கு என் பொண்ணை கட்டி தரட்டா, உடனே அப்படி பொண்ணை காட்டிடுறது.
ஓ
காட்டி இவாள் இவளுடைய இவ பேசுறது கடலை போடுறது, ஆனால் பிள்ளைய க கையை காட்டுறது.
என்ன தெரிஞ்சு என்ன மீடியா என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க இந்த பதிவுல?
மீடியா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆஹ் எல்லார் வீட்டிலும் பிரச்சனை நடக்கிறது தான். ஸோ அது வந்து கண்டிப்பா இப்போ இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே வீட்டுல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும். எங்க வீடை விடவே இப்ப நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கும். ஸோ எங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனை வந்து வெளியே தெரிஞ்சுட்டு அப்படியே இருந்தாலும் இந்த மீடியா என்ன சொல்றது, அவங்க வந்து நம்ம போடுறதுதான் அவங்க பாக்குறாங்க, அவங்கள குத்தம் சொல்லி எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து எங்க அம்மாவுக்கு தான் நான் சொல்ல வர முடியும். என்னன்னா, அம்மா உங்களுக்கே தெரியும் நீங்க ஃபோர்ஸ் பண்ணீங்க, நீங்க தான் கூட்டு வந்தீங்க, பட் இருந்தும் உங்களுக்கு இப்போ வரைக்கும் என்ன வந்து எவ்வளவுக்குள்ள வேணாலும் அசிங்கப்படுத்த ரெடியா இருக்கீங்க. பட் ஒரு வார்த்தை அந்த பையனை பத்தி சொல்ல மாட்டேங்க. பிளஸ் வந்து சரி உங்களை பொறுத்த வரைக்கும் அவன் நல்லவனா இருக்கட்டும், நான் கெட்டவளா இருந்துட்டு போறேன், அவனை விடவும் உங்களுக்கு மனசு இல்ல. அவனை வச்சு ஒரு கல்யாணம் நடத்திருக்கீங்க. அதாவது என் கூட பிறந்த என் ரத்த பந்தம் உள்ள எங்க அண்ணன் கல்யாணத்தை அவனை வச்சு நடத்திருக்கீங்க. நானும் அப்பா வரலங்கிற ஒரு சின்ன கவலை கூட உங்களுக்கு இல்ல. பட் நீங்க வந்து அந்த லைஃபோட மூவ் ஆன் ஆயிட்டீங்க. ஸோ வந்து நானும் என்னோட லைஃபோட மூவ் ஆன் ஆயிக்கிறோமா. உங்களுக்கு யார் நல்லவன்னு தோணுதோ கடைசி வரைக்கும் வச்சுக்கோங்க. இந்த மீடியாக்கு என்னன்னா, உங்க அம்மா கிட்ட போ, உங்க அம்மா கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறான்னு போட்டிருக்காங்க. எங்க அம்மா ஒண்ணுமே கஷ்டப்படல. எங்க அம்மாக்கு இப்போ கஷ்டப்படுற அப்படின்னா நான் நான் வந்து இங்க கஷ்டப்படுறேன்னு நினைச்சு ஒரு தாய் கஷ்டப்பட்டு அது கஷ்டம்னு சொல்லலாம். பட் வந்து அவங்களுக்கு என்னன்னா, அந்த நான் அந்த ராஜேஷை வந்து தப்பா பேசுறேன் அப்படிங்கறத நினைச்சு நினைச்சு அவங்க டெய்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சோ அவங்க அந்த கஷ்டப்படுறதுக்கு வந்து ராஜேஷ் தான்.
அவங்க கஷ்டமே ராஜேஷ் தான்.
சோ வந்து அந்த கஷ்டத்தை வந்து அந்த ராஜேஷ் வந்து பூர்த்தி பண்ணி பாப்பல, சந்தோஷமா ஆக்கிப்பான். சோ வந்து நான் வந்து நான் என்னோட சந்தோஷத்துக்காக நான் வாழ போறேன், அவ்வளவுதான். எங்க அம்மா சந்தோஷமா தான் இருக்காங்க, இருப்பாங்க. ஓகே, குட், அவ்வளவுதான்.